வணக்கம். அமிர்தம் ஆட்டுப்பண்ணை சார்பாக இனிய வணக்கம். நம்ம இனிமே இருந்து பண்ணையோட ஒவ்வொரு செக்ஷன்ஸையும் விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி இனிமேல் பண்ணையோட டெய்லி அப்டேட்ஸையும் முடிஞ்ச வரைக்கும் ஒன்ஸ் இன் அ வீக், வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம சொல்லுவோம். இப்போது இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா பக்ரீத் கிடாக்கள் இது எல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. இவங்க தான் இங்கே இருக்கிறதுலே செல்லம், ரொம்ப க்ளோஸு. நம்ம எப்போ போனாலும் பக்கத்துலேயே வந்துடுவாங்க. பட் என்ன பண்ண, நம்ம மீட்டுக்கு விற்க தான் போகிறோம். இப்போ இவங்க எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, பியோர் ப்ரீடு. இது ஆக்சுவலாக முட்டுக்கடான்னு சொல்லுவாங்க. சண்டைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சூட்டட் ப்ரீடு இது. இது லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது 45லேருந்து 65 வரைக்கும் இருக்குது. நம்ம ஒரு கிலோவுக்கு 550 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பெரும்பாலும் புக் ஆகிட்டாங்க. ஏன்னா பக்ரீத் வரப்போகுது. கொஞ்சம் பேர் இன்னும் புக் ஆகாமல் இருக்காங்க. எல்லாருமே ஆக்சுவலாக ஒரு ஷை டைப் தான். நம்ம இந்த செம்மறி ஆடு அப்படின்னாலே நம்ம வந்தாலே கொஞ்சம் கலையை தான் செய்யும். இல்லை சில பேர் மட்டும் ரொம்ப க்ளோஸாக வருவாங்க. அதில் ஒரு மயிலம்பாடி மட்டும் கூடையில் நிற்கிது. இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன பிளான் பண்ணிக்கணும், அந்த கார்னரில் ஆக்சுவலாக நிற்கிறவங்க இந்த ரெண்டு பேருமே வந்து பெண்ணு. இந்த கெடா குட்டி வாங்கும்போது அவங்களும் வந்துட்டாங்க. பிறகு நம்ம கூட ரிட்டர்ன் பண்ணோன்னா உடனே அறுக்க தானே போகணுன்ட்டு வச்சுருந்தோம். I believe they are pregnant. எல்லாம் இப்படி தான் ஓடிட்டு இருப்பாங்க. அப்பப்போ பயங்கரமாக முட்டி சண்டை போடுவாங்க. நம்மளால் பிரித்து விட முடியாது. போன வாரம் கூட ரெண்டு பேர் சண்டை போட்டு மண்டை உடஞ்சி கடைசியில் ரெண்டு பேரையும் கறிக்கடைக்கு தான் அனுப்பி வச்சோம். வேறு வழி இல்லை. 17 பேர் இருந்தாங்க, இப்போது 15 பேர். இனிமே இவங்க எல்லாருமே விற்றுட்டு நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, மயிலம்பாடி அதில் ஒரு 500 எப்போவுமே பண்ணையில் 500 கடை இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணுங்கிறது பிளான். ஸோ எந்த ஃபங்க்ஷன்ஸுக்குனாலும் ஒரு மொத்த விலைக்கு நம்ம கொடுக்கணும். நம்மக்கிட்ட வந்தால் எப்போவுமே கிடாக்கள் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட பிளான். இதில் ஒரே ஒரு வெள்ளாடு மட்டும் அந்த கடைசியில் ஒரு குட்டி இப்போ தான் ரீசெண்டாக போட்டது, கொஞ்சம் ஷீஸ் வீக் மட்டும் இருக்காங்க. இப்போ பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்கலாம், நம்ம கோழிகள் எல்லாமே அங்கே தான் அடைஞ்சிருக்கு. ஈவினிங் டைம். ஸோ இப்போ தூங்குறதுக்கு கிளம்பி வந்தாச்சு. இவங்க எல்லாம் தான் மேய்ச்சலுக்கு போய் இவங்களோட முட்டையை தான் நம்ம சேல் பண்ணுறோம். நேச்சுரலி பேஸ்டட் எக்ஸ், இயற்கையான முறையில் மேய்ச்சலில் உள்ள நம்ம ஆட்டு பண்ணையோடு சேர்ந்து இது வளர்க்கும் போது இது ஒரு நல்ல தொழில். ஆட்டிலேருந்து நமக்கு கிடைக்கிற கழிவுகளை வச்சு இந்த கோழி அழகாக வளருது. இப்போ இது வந்து நமக்கு வெள்ளாடு செக்ஷன். இந்த வெள்ளாடு செக்ஷன் வந்து ரொம்ப அருமையான ஒரு நம்ம ப்ரீடு வந்து இது கொடியாடு. இதில் எல்லா ஆடும் கொடியாடு கிடையாது. இதில் ஒரு 2 கெடா மட்டும் இதில் கன்னி கெடா இருக்குது. இந்த கன்னி கெடா வந்து நம்ம கீழே இறக்கி விட மாட்டோம். ஏன்னா கீழே தான் எல்லாருமே பெண்கள், நம்ம ஆடுகள் இருக்கும், பெண்ணாடுகள், அவங்க எல்லாருமே மேய்ச்சலுக்கு போவாங்க. பட் இந்த கெடாக்கள் வந்து நம்ம வந்து மீட் செக்ஷனில் நம்ம Fattening unit இது. ஸோ இவங்களெல்லாம் நம்ம மேய்ச்சலுக்கு வெயிலில் அனுப்புறதில்லை. எங்கள் ஊர் சைடு ரொம்ப பயங்கரமான வெயில். ஸோ அதனால் இவங்களெல்லாம் வெளியில் அனுப்புறது கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து வெயிட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 25ல இருந்து 55 வரைக்கும் இருப்பாங்க. இந்த கடால் நான் அரண்மனை கடான்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இந்த நல்ல வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கம்மி தான். இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு கெடா மட்டும் கொம்பு வச்சுருக்கும். நான் அது வரும்போது சொல்கிறேன். அது மட்டும் 4 பல். மற்ற எல்லாமே வந்து பல்லு இல்லாத, பல்லே போடாத கெடா இருக்குது. அதே மாதிரி 2 பல்லு கெடா, இதான் மேக்ஸிமம். இது எல்லாமே இளங்குட்டி. நம்மகிட்ட வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸு. நம்ம மீட்டை வந்து ரொம்ப நல்லா வாங்குற கொடுக்குற விலைக்கு வந்து அதிகமான மீட் இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா வாங்கிட்டு போனவங்க வந்து ஃபஸ்ட்டு போன வாரம் 33 கிலோ உயிரடைக்கி ஒரு கிடா வாங்கிட்டு போனாங்க, நம்ம தூத்துக்குடி பக்கம் குளத்தூரில். அப்போ வாங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு டவுட்டு தான், நம்ம லைவ் வெயிட்டுக்கு 515 கொடுத்தோம், அப்போ இந்த இதுக்கு நம்ம கறி மதிப்புன்னு பார்க்கும்போது நம்ம அதிகமான விலை கொடுத்துட்டோமோ அப்படிங்களுக்கு அப்படி நினச்சாங்களாம். கால் பண்ணி எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே போய் கட் பண்ண வந்தவங்களுமே நீங்கள் 33 கிலோன்னு சொன்னீங்க, அப்போனா இது வந்து வயசான கடாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது ரொம்ப ஜைஜாண்டிக்காக மேசிவாக தெரிஞ்சுது அப்பியரன்ஸு. பட் அதுக்கு பல்லே போடலை. அவங்க கறி கட் பண்ண பிறகு தான் he was very happy. அதுக்கப்புறம் கேட்டாங்களாம், இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கறி வெட்டுறவங்களும் கேட்டாங்களாம், சமையல் பண்ணுறவங்களும் கேட்டாங்களாம், சாப்பிட வந்தவங்களும் இந்த கெடா எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டாங்களாம். ஸோ எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்பையும் மன நிறைவாக இருக்குது சார்னு சொல்லி ஃபீட்பேக் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டு இப்போ இப்படி ஈவினிங் டைமில் இங்கே உட்காந்துருக்கிறது, நம்ம ஆஃபீஸில் உட்காந்துருப்போமே ஏசி ரூமில், அப்படியே என்ன சொல்கிறது, ரொம்ப வெல் சஃபிஸ்டிகேட்டட் பிளேஸில் அந்த மாதிரி இருக்கிறத விட 1000 டைம்ஸ் பெட்டர் இந்த கரிசல் காட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் இப்படி உட்கார்றது, இந்த ஒரு மாலை பொழுது. இன்றைக்கி என்னமோ அது பொன் மாலையாக இல்லை, but really it's a marvellous evening. ஒரு அமைதியான ஒரு எனக்காக நான் உருவாக்கிய உலகம், மிக அழகான இடம்.
மனதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். ஒரு அழகான ஒரு ஓவியத்தை நம்ம கண் முன்னே ரொம்ப நெருக்கமாக வச்சு காட்டும்போது நமக்கு அந்த அழகு பார்க்க முடியாது. அதே இதை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கும் போது தான் அதில் உள்ள நுணுக்கங்கள் நமக்கு தெரியும். அதுபோல் வேகமான வாழ்க்கையிலேருந்து இப்படி கொஞ்சம் ஸ்லோ பேஸ்ட் லைஃப், அமைதியான ஒரு வாழ்க்கை, அதில் நம்ம புகும்போது தான் அந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்குது, அந்த இன்பங்களை துய்க்க முடிகிறது. நம்மளுடைய கொள்கலன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இன்பங்களை துய்க்க இந்த உலகத்தில் 1000 இன்பங்கள் இருக்கிறது. அதை மாதிரி அந்த ஒவ்வொன்றும் ஒரு மழை பெய்யும் போது கூட நமக்கு இப்போ தான் வைரமுத்து சாரோட வரிகள் நினைவுக்கு வருது. எவ்வளோ அழகான வரிகள். அந்த வான்மேகம் பூ பூவாய் தூவும், வான யாரும் இல்லை சேர்த்தெடுக்க நூலும் இல்லை கோர்த்தெடுக்க, அந்த மழைத்துளிகளை ஒரு பாசிமணிகள் போல் நினச்சி, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நமக்கு நினச்சி நினச்சி ரசிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. மிக அழகான உலகம், மிக அழகான வாழ்க்கை. நம்ம எல்லாருக்கும் இந்த மாதிரி நிரந்தரமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆவல். இனிமே வர்ற நாட்களில் நம்ம பண்ணையில் உள்ள அப்டேட்ஸை நம்ம என்ன டே டு டே லைஃப் என்ன பண்ணுறோன்னு சொல்கிறேன். Thank you.